பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சிவபெருமான் வந்து மாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படியாவது சித்தார்த் வந்து இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராணி வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து அந்த ரெக்கார்ட் பண்ணத வாய்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாவித்திரி கேங்லாம் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப. ஆனால் நேத்ரா வந்து ஒரு தகவல் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க சாவித்திரி கிட்ட. அதாவது ராணி வந்து எல்லா தகவலையும் வந்து கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கா, என் கூட ரெண்டு அசிஸ்டண்ட் இருந்தாங்களே அவங்க வீட்டுக்கு வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கா, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மாதிரி தான் நேத்ரா வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் லாரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, அந்த முத்திரை எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய தான் போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்மநாபன் மட்டும் அப்படி வந்து தூங்குற மாதிரி இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. அந்த மந்திரவாதி பொண்ணு சொன்னதை கேட்டு தான் ரகுவரன் ஒரு விஷயத்தை வந்து பண்ணான். நிச்சயம் நம்ம கையில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கை கட்டை வந்து அவுக்குறாங்க. பார்த்தா அந்த முத்திரை வந்து இருக்குது, நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற முத்திரை. அச்சோச்சோ இது என்ன போவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வச்சு அதை மேலே வந்து தேய்க்கிறாங்க. அப்படி பண்ணியும் பார்த்தும் கூட போவே இல்லை. ஒரு பக்கம் லாரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, அந்த முத்திரை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அவங்க பக்கத்தில் வந்து ஒரு பச்சை கலரில் லைட் எரியுது. லைட்டே நீங்கள் தான் வந்து அந்த முத்திரை எங்கே இருக்கோ அந்த டைரக்ஷனை வந்து எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே போகலான் இருக்காங்க நம்ம லாரா. ரமணா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. லாரா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம், அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் எல்லாம் ஓகே தான், சந்தோஷம்தான், ஆனால் நமக்கு இன்னொரு பிரச்சனை வரப்போகுது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து விசாரித்ததை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அப்போனா நேத்ரா கிட்ட சொல்லுங்கள், ராணி வந்து நம்மளை நோக்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கிட்டா, அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் போயிட போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் இருக்கட்டும், ராணி பஞ்சாயத்து வேறு மாதிரி போட்டோம், அப்படியே கண்டுபிடிச்சா கூட அவள் தான் மாட்டிக்க போகிறா, நமக்கு அதுக்கு வருத்தம் தான், அதை விட நம்மளை ஒருத்தன் பழி வாங்கணும்னு சொல்லி காத்துட்டு இருக்கான்ல, அது லாரா கண்டுபிடிச்சிட்டாலா இல்லையான்னு ஃபோன் அடித்து கேட்போன்னு சொல்லிட்டு ரகுவரன் சொன்னனால நேத்ராவை கொஞ்சம் உஷாராக இருக்க சொல்லுங்கள். ஏன்னா ராணி வந்து நமக்கு எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுப்பான்னு தெரியாது. ஏன்னா நேத்ரா பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா நம்மளும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் அர்த்தங்கிற மாதிரி சொன்னோன்னே நேத்ரா கால் பண்ணலான்னு இருக்காங்க. ராணி ஏதாவது புத்திசாலித்தனமாக ஏதாவது பழி வாங்குற மாதிரி ஏதாவது பண்ணிட போகிறா, என்ன நோக்கியெல்லாம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி தான் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம நேத்ரா. அப்பன்னு பார்த்து ராணிக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது நேத்ரான்னு. அவங்க வீட்டுக்கு தான் மாசாக வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பத்மநாபன் வந்து கையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்னடா அது போகவே மாட்டேங்குது அப்பன்னு பார்த்து யாரோ ஒரு சத்தம் வந்து கேட்டோன்னே டக்குன்னு வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. வேறு யாருமே வரல, நம்ம சிவபெருமான் தான் வந்து மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கட் பண்ணால் சிவபெருமான் வந்து காட்டு பகுதியில் வந்து நிற்கிறாப்புல. நம்ம வினய் நின்றுட்டு இருக்கிறப்ப லாராக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. முத்திரை பார்த்தா சிவபெருமான் பக்கத்தில் வந்து இருக்குது. லாரா வந்து அவங்கள நோக்கி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ தானா அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் வந்துக்கிட்டலான்னு இருக்கிறப்ப திருப்பி ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நம்ம பத்மநாபன் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நான் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து தேடி தேடி வந்து கண்டுபிடிச்சி அடுத்தது என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னு நினச்சி ஆர்வமாக வந்து தேடிக்கிட்டே இருப்பேன். என்னோடய தேடுதல் எப்போதும் வந்து நின்னதே இல்லை. அதனால் உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நானே வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்கிறேன். பேசிக்கிட்டே இருக்கேன். என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொழுது போனதே தெரியாது. என்னாச்சு உங்களுக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல எப்படி இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சான் ஒன்றும் புரியலையேன்னு பத்மநாபன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம்மா, நீங்கள் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு சொல்லாமல் இருக்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நம்ம வினய் இதை கேட்டோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன இவன் நேரில் பார்த்த மாதிரியே சொல்கிறான், சாவித்திரியை கூட ஏமாத்திடலாம் போல இருக்குது, இவனை வந்து ஏமாற்ற முடியாது போல இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம பத்மநாபன். அந்த இடத்துல ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க பத்மநாபன். அப்பன்னு பார்த்து உங்கள் கையில் என்ன இருக்குது கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அந்த முத்திரையை வந்து பார்க்குறாங்க. கட்டவரலை வச்சு ஒரு வெளிச்சத்தோடு வந்து அடிக்கிறாங்க. அந்த முத்திரை வந்து நம்ம வினய்கிட்ட வந்து வந்துடுது. அது மாதிரி காட்டினதுனால தான் இப்போ லாராவை வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு வினய் வந்து அப்படியே காட்டு பகுதிக்குள்ளே போயிட்டே இருக்காங்க. பின்னாடி வந்து லாரா வந்து அந்த முத்திரை இருக்கிறத வச்சு ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தமன்னா கிட்ட வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க, நான் வந்து அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டேன், கூடிய சீக்கிரம் வந்து அவனுக்கு ஆப்பு வச்சிருவேன், அவன் வேறு யாருமே இல்லை, நமக்கு தெரிஞ்சவன் தான், என் வேலையை முடிச்சதுக்கப்புறம் உனக்கு நான் யார் என்ன எதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு லாரா வந்து சாவித்திரி கிட்ட, அதாவது நம்ம தமனா கேங்கிட்ட வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வேலை முடிஞ்சிருமா, அவன் நமக்கு தெரிஞ்சவங்க தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், நம்மளை சுற்றி தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் யார் என்ன எதுன்னு தெரியலையே, லாரா வேலையை முடிச்சோன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க நம்ம சாவித்திரி கேங். எல்லாரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நேத்ரா வந்து பார்த்து விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் மாசா வந்து அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம ராணி என்ன சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எதுக்கு இந்த நைட் டைமில் வந்து சௌக்கியமானு கேட்குற, எனக்கு ஒன்றுமே புரியலையே. உனக்கு புரியலையா? நீ ஆல்ரெடி வந்து ஒரு விஷயத்தில் வந்து போட்டி வந்து நடந்துச்சு, அந்த சீட்டு யாருக்குன்னு இனிப்பு கடை அசோசியேஷன் மீட்டிங்கில். அப்போன்னு பார்த்து நீ தாத்தாவை வந்து இது மாதிரி பண்ணிய செருப்பு வச்சு அதெல்லாம் என்ன மறந்துட்டேன்னு நினச்சியா? கூட்டத்தில் அவ்வளோ பேர் இருக்கிற போதே நான் உன்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே இருந்ததே நாலு பேர் தான், அதில் மூணு பேர் உன்னோட ஆளுங்க. இந்த மூணு பேர் உன்னோட ஆளுங்களை வச்சு நீ எவ்வளோ நேரத்துக்கு தான் தப்பிக்க முடியும்? என்னம்மா முந்நூறு பேர் இருந்தப்பயே கூட்டத்தில் நான் உன்னை கண்டுபிடிச்சி தாத்தா முன்னாடி மன்னிப்பு கேட்க சொன்னேன், அதே மாதிரி மன்னிப்பும் கேட்க வச்சுட்டேனா இல்லையா? அவ்வளோ பெரிய விஷயத்தையும் வந்து ராணி வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டா. அதோட சேர்த்து மொத்தம் நாலு பேர் தான் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் கண்டுபிடிப்பேனா மாட்டேனா நீயே யோசிச்சு சொல்லு. இன்றைக்கி நல்லா விதவிதமாக சாப்பிட்டுக்க, நல்லா வந்து தூங்கு, சரியா? காலையில் உனக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வினயை வந்து இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்துட்டாங்க. பார்த்தா வினய் வந்து அங்கேருந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து மறைஞ்சிடுறாப்புல. நாலஞ்சு இடத்துல வந்து அப்படியே வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ, உனக்கு சக்தியெல்லாம் இருக்கா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
அப்பன்னு பார்த்து சரி விளையாட்டு காட்டினதெல்லாம் போதும் வேலைக்கு வந்துருவோம்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து திரும்புகிறாங்க. லாராவை பார்த்து ஒரு லைட் வந்து அடிக்கிறாங்க. அப்படியே வந்து ஒரு புத்து போல் வந்துடுது. அந்த இடத்துல வந்து அப்படியே என்ன செய்யணும்னு தெரியாமல் லாரா வந்து அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அவங்கள சுற்றி வந்து எல்லோ கலர் லைட்டு வந்து அவங்கள அப்படியே வந்து கட்டி போட்டுருது. அந்த இடத்த விட்டு அசையவும் முடியல. திருப்பி வந்து அதுலேருந்து வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வந்து தாயத்தை வச்சு கட்டி வச்சிடுறாங்க. நம்ம வினய் அந்த இடத்துல வேற லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாட்டுக்கும் அங்கேயே அசந்து போய் தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம தமனா வந்து எப்படி இருந்தாலும் லாரா வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப மோதினது வினய் கூடையாச்சு, அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மநாபன் வந்து யதார்த்தமாக கையை பார்த்தோன்னே, ஏன்னா அது நம்ம கையில் இருந்த விஷயம் வந்து இங்கே இல்லவே இல்லையே, என்னது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மநாபன். ஒரு பக்கம் நேத்ரா வந்து இதெல்லாம் சொன்னதை கேட்டு வந்து ஆடி போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க நம்ம தமனா கிட்ட. அச்சச்சோ, அப்போனா நடந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சா? சேச்சா, ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை உளறிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஹவுஸில் வந்து நான் வச்சுருக்கேன். அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்து அவங்கள பத்திரமா பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நிச்சயம் வந்து ராணி கெஸ் தான் பண்ணியிருக்கா, இந்த வாட்டி நம்மளாம் மாட்டிக்க வாய்ப்பே இல்லை, சரி எதுக்கும் நம்ம உஷாராக இருப்போங்கிற மாதிரி தான் தமனா வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ராணி இந்த வாட்டி நான் தோக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நேத்ரா. வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம ராணி. வந்தோடனே யாரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சித்தார்த் கூடிய சீக்கிரம் நாளைக்கே வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவாங்க, பணத்தையும் நம்ம காப்பாற்றிடலாம் மீட்டர்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தார்த் இங்கே தானே இருக்காங்க, சித்தார்த் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி முன்னாடியே வந்து பேசிடுறாங்க. ஏன்னா ஆதாரத்தோடு தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராணி இதை கேட்டவொன்னே வந்து பேரதிர்ச்சியாகிறாங்க. சித்தார்த்தை காணும் காணும் இவ்வளோ நேரம் வந்து கங்கணம் கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இப்போ என்ன சித்தார்த் வந்து நம்ம வீட்டில் அது இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாளேங்கிற மாதிரி தமனா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க.